ஞானாற்றுப்படையினுடைய அற்புதமான வகுப்பறையில நாம் மீண்டும் மீண்டும் சந்திக்கிறோம். இப்படி சந்திக்க வைக்கிறதுக்கே இறைவனுக்கு முதல்ல நாம நன்றி தெரிவிச்சுட்டு இன்றைய பாடத்தை நம்ம பார்க்கலாமா?
சரிங்க.
இந்த ஞானாற்றுப்படை வகுப்பறைக்கு இறைவன் வைத்த ஒரு அற்புதமான, அதாவது தன்னைத்தானே புதுப்பித்து வைத்துக் கொண்ட பெயர் தான் சப்த நிசப்தம்.
நிசப்தம்.
அதுக்கு பேரு ஆதிஸ்ருதி, ஆத்ம அசரீரியை நோக்கிய பயணம். இப்போ நீங்க நம்ம நேற்றைய தினங்கள்ல அல்லது நேற்றைய பதிவுகள்ல சமையல் பத்தி பேசுனீங்க. இன்றைக்கு நிறைய ஞானிகள் வந்து அன்னதானத்தை வலியுறுத்தியிருக்காங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போடுங்க, ஜீவகாருண்யம், அன்னதானம் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனா ஆத்ம அசரீரின்னு சொல்லக்கூடிய இந்த ஞானாற்றுப்படை எதை அன்னதானம் என்று முன்மொழிகிறது? அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா? இப்போ நாம் ஒன்று சாப்பிடணும். ஏன் ஞானிகள் அன்னதானத்தை பிரதானப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு உயிர் துளிகளுக்கும் ஏழு விதமான அவத்தைகள் இருக்கு. தூக்கம், துக்கம், அப்புறம் காமம், மோகம், இப்படி பசி, தாகம், இப்படி ஏழு விதமான அவத்தைகள் இருக்கு.
உறக்கம்,
இந்த ஏழு விதமான அவத்தைகள்ல சில அவத்தைகளை உங்களால நீக்க முடியாது. அப்படி நீக்கக்கூடிய ஒரு அவத்தை பசி. ஒருத்தர் பசியோட வந்திருக்காரு அப்படின்னா சாப்பாடு போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் சாப்பாடு மட்டுமே பிரதானப்படுத்தக்கூடாது. அதுதான் இந்த ஞானாற்றுப்படை. அன்னதானம் தவறில்லை, ஆனால் அன்னதானம் மட்டுமே பிரதானம் இல்லை. ஏனென்றால் நீ இந்த அன்னதானத்தை உண்டு கொண்டே இருந்தால் நான் உனக்கு வழங்கும் அன்னதானம் நீ உண்ணாமலே போய்விடுவாய். அப்போ இந்த ஆத்மா சரீர் என்ன தானம் வழங்குது? ஒரு உயிருக்கு உற்ற உணவு. இந்த தானம்லாம் என்ன?
உடலுக்கு
உடலுக்கு உற்ற உணவு. அப்போ உயிருக்கு உற்ற உணவை பாருங்க, ஒரு அழகா சொல்லுது அந்த ஆத்மா அசரீரி. அதாவது சப்த நிசப்தத்தை உண்ட பின்தான், அசரீரி உண்ட பின்தான் அசராமல் ஆதிச்சபைக்கு. ஒண்ணும் இல்லை, உங்க வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு வரணும்னா நல்லா சாப்பிட்டு தெம்பா வரணும், அசராமல் நடந்து வரணும். அப்போ இந்த உடல் உணவு, இந்த உடல் உணவு உண்டு உண்ட பிறகுதான் நமக்கு சக்தி வந்து அங்கிருந்து இங்க மூவ் பண்றோம். அப்போ ஆதிச்சபைக்கு போகணும்னா அவனுடைய உயிருக்கு உற்ற உணவு, அந்த ஜீவ உணவு சொல்றாரு பாருங்க. அசரீரி உண்ட பின்தான் அசராமல் ஆதிச்சபைக்கு வசமாகும் வரங்கள் அமையும், வந்ததன் ஜென்மலாபம் நிஜமாகும் மகனே இந்த நிறைவுதான் ஆத்ம இறையின் அசரீரியாகும் அதனை
அணுகினால்
அனைத்தும் உனதே. அந்த உணவுதான், அந்த அசரீரி என்கின்ற உணவை உண்ட பின் தான் நீ ஆதி சபைக்கு நடந்து செல்வதற்கான சக்தி உனக்கு வழங்கும். அது மட்டுமா, நீ இந்த பூமிக்கு வந்ததற்கான ஜென்ம லாபம், பிறவி பயனே அதுதான் ராஜா. நீ பிறந்ததுக்கான காரணமே அதுதான். அதுதான் நிஜம். அதுதான் உன்னை நிறைவாக்கி அந்த இறைவனுடைய திருச்சபைக்கு அழைத்து செல்லும். அந்த அசரீரியை உண்டால் அனைத்தும் உனது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அசையும் பொருள் அசை, இப்போ உங்களுக்கு இங்க பணப்பிரச்சனை வருமா, மனப்பிரச்சனை வருமா, தேவை வருமா, தேடல் வருமா, ஏக்கம் வருமா, கண்ணீர் வருமா, அழுகை வருமா, துக்கம் வருமா, இல்லை இது வேண்டும் அது வேண்டும் வருமா, இல்லை நாம எங்கேயாவது ஒடுங்கி இருப்போமா, இவர் மட்டுமே குரு, இவர் தந்தது மட்டுமே தீட்சை, அங்க போய் பாலாபிஷேகம் பண்ணி கா அவனுடைய காலை கழுவி குடிப்போமா, இல்ல குருவினுடைய புகழை எழுதிட்டு இருப்போமா?
செய்ய மாட்டோம்.
இறைவனை நோக்கி பயணப்படக்கூடிய அசரீரி உண்ட பின் தான் அசராமல் ஆதிச்சபைக்கு நாம பயணப்பட்டுருவோமா? இந்த உலக குப்பைகள், இந்த உலக மலத்துல சூழ்ந்திருப்போமா? அந்த அசரீரி தான் அன்னதானம், அந்த அசரீரி தான் ஞானதானம். அந்த ஞான தானத்தை உயிர்த்துளிக்கு வழங்கி உயிர்த்துளியை இருப்பு என்ற எல்லைக்கு அழைத்து செல்லக்கூடிய பெரும் பணியை செய்யக்கூடியதுதான் ஞானாற்றுப்படை. சப்த நிசப்தமான ஆத்மா அசரீரி. இந்த எல்லை வரை வரைதான் மகனே ஒரு வழிகாட்டியின் வேலை. இதுக்கு பிறகு நீயும் அவனும் சேர்ந்திருக்க வேண்டும். இங்கே ஞானாற்றுப்படைக்கும் இதை போதித்தவனுக்கும் வாசித்தவனுக்கும் ஓதுபவர்களுக்கும் எந்த வேலையும் இல்லை. இந்த அசரீரி என்ற உணவை சமைத்து போடுவதற்காகத்தான் நாம் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். நீங்க தானே சமையல் எக்ஸ்பர்ட் சொன்னீங்க. அந்த சமைத்து நீங்கள் இதுவரைக்கும் போட்ட சமையல்லாம் எப்படிப்பட்டது?
உடலுக்கானது.
ஆஹ் இப்போ நீங்க இந்த உலகத்துக்கு சமைத்துக் கொண்டிருக்கிறீர்களே,
ஞானாற்றுப்படை பொருள் விளக்கம் எல்லாம் வந்து உயிருக்கானது.
இப்ப உலக ஒளி மையத்தின் மாதாவல்லவா நீங்கள்? உண்மையான தாய் அல்லவா? ஒரு குழந்தை பசியோடு ஒரு உயிர்ப்போடு இருக்கின்ற போது அந்த உயிருக்கு கொடுக்கின்ற உணவை கொடுக்கக்கூடிய நீங்கள் இந்த அந்த இறைவனுடைய மாதாவாக, அன்னையாக இந்த உலகத்திலே உலக ஒளி மையத்தின் தாயாக இறைவன் உங்களை இந்த ஆசனத்தில் அமர வைத்து அந்த உணவை பரிமாறச் சொல்லுகிறார். அப்பேற்பட்ட உணவை இந்த உலகத்திற்கு பரிமாறுங்கள்.
கண்டிப்பாங்க ஐயா, இது ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு. இந்த ஜென்மத்துல இறைவன் நம்மகிட்ட இதை கொடுத்துருக்கான். இதை அடுத்தவங்களுக்கும் கொடுத்து அவங்களையும் வந்து நம்ம அந்த இருப்பை நோக்கி ஆஹ் இந்த இருப்பை நோக்கிய பயணத்தை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துறோம்.
பசியார வைக்கணும். ஆமா,
அவங்களுக்கு தெளிவு பெற வைக்கிறதுக்காக தான் நம்ம திரும்ப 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 இதை முற்றோதல்ங்கிற நம்ம இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
முற்றோதல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆமா, இது எத்தனை முறை என்று எண்ணிக்கை அல்ல.
ஆஹ் எண்ணிக்கை அல்ல இத.
இது தொடர்ந்து இந்த பயணத்திற்கு இறைவன் நம்மளை தயார்படுத்தட்டும். இதில் எல்லோரும் வாருங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோரும் வந்து இந்த முற்றோதிலே கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். மீண்டும் ஒரு முறை உலக ஒளி மையம் ஞான சமஸ்தானம் double nine five two zero one triple four zero என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் உயிருக்கான உணவை சமைத்து போட ஒரு அம்மா இங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். இது வெறும் உடலுக்கான உணவு அல்ல, சத்தியமான அன்னதானத்தை, ஞான தானத்தை உலக ஒளி மையம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி மீண்டும் அடுத்த படிநிலை. இது ரொம்ப விசேஷமான படிநிலை. இங்கே விளக்கங்கள் தேவையில்லை, இங்கே போதனை தேவையில்லை, இங்கே நாம் நாம் நம்மை பற்றியோ யாரை பற்றியோ எதுவும் தேவையில்லை. இருப்பு, இருப்பை பற்றி மட்டுமே பாடும் ஒரு அற்புத நிலை, மகாஸ்ரீ இருப்பு நிலை.
இருப்பு, மகாஸ்ரீ இருப்பு நிலை,
இருப்பு நிலை அதாவது காணிக்கை வைத்தல், ஞானத் தேர்வு, கழிமுகத்வாரம், ஆத்ம அசரீரி, மகாஸ்ரீ இருப்பு நிலை.
ஆத்மா சரீரி இரு.
இந்த ஆத்ம அசரீரி என்ற அன்னதானம் உண்ட பிறகு நல்ல தைரியத்தோட அந்த அற்புதமான இடத்துக்கு நாம பயணிப்போம் என்று சொல்லி மகாஸ்ரீ இருப்பு நிலையை நோக்கி ஞானாற்றுப்படை அழைத்துச் செல்கிறது. மீண்டும் அடுத்த ஞானாற்றுப்படை வகுப்பறையில் சந்திப்போம். நன்றிகளும் வணக்கங்களும்.
நன்றிகள் ஐயா, நன்றி.